வணக்கம் Maruthu உறவுகளே. தமிழக அரசியலில் தினம் தினம் ஒரு புது நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கிறது. அவற்றில் நடக்கும் உண்மை தன்மையை உங்களோடு பகிர்ந்து கொண்டே வருகிறோம். நீங்கள் கொடுக்கும் ஆதரவிற்கு நன்றி. வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். தமிழக அரசியல் என்பது பல புதிய தலைவர்களை உருவாக்கியுள்ளது. அப்படி காலம் உருவாக்கிய தலைவர்களில் சிறந்தவர்கள் காமராஜர், திரு எம்ஜிஆர் என்று குறிப்பிட்டு சொல்லக்கூடிய தலைவர்கள் மக்களுக்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தார்கள். அதனால் மக்கள் மனங்களில் இன்றும் வாழ்ந்து வருகின்றனர். மக்களுக்கு நெருக்கம் இல்லாத தலைவர்களை காலம் ஒதுக்கி தள்ளிவிடும் அப்படியும் சிலர் இருந்து உள்ளனர் தமிழக அரசியல் வரலாற்றில். நடிகர்கள் அரசியலுக்கு வருவது என்பது தமிழக வரலாற்றில் ஒன்றும் புதிது இல்லை. அப்படி வரும் தலைவர்கள் மக்கள் அபிமானத்தோடு மக்களுக்காக களத்தில் இருக்கும்போது மக்களும் அவர்களை தங்களின் ஒரு மித்த தலைவராக ஏற்றுக்கொள்வார்கள். திரை உலகின் உச்ச நட்சத்திரமாக இருக்கும் திரு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருகிறேன் என்று கூறி கட்சி தொடங்கிய போது தமிழக அரசியலில் அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. உண்மையை கூற வேண்டுமெனில் திமுகவிற்கு அது கலக்கத்தை ஏற்படுத்தியது. காரணம், அவர் திமுகவை தன்னுடைய அரசியல் எதிரி என்று அறிவிப்பு செய்தார். அது முதல் திமுகவை ஆதரிக்கும் மற்றும் திமுகவை சேர்ந்த நபர்கள் இணையத்தில் திரு விஜய் அவர்களை கடுமையாக ஒருமையிலும் விமர்சித்து வருகின்றனர். மக்களாட்சியின் தத்துவமே யார் வேண்டுமானாலும் அதிகாரத்திற்கு வரலாம் என்பதே. ஆனால் திமுகவில் தாத்தா, அவருக்கு பின் மகன், அதற்கு பின் பேரன் என்று வழி வழியே வருகிறவர்கள் மட்டுமே ஆட்சி அதிகாரத்தில் அமர முடியும் என்ற நிலை இருக்கிறது. விஜய் அவர்கள் கட்சி தொடங்கிய போதே அவர் உதயநிதி அவர்களுக்கு போட்டியாளராக உருவெடுப்பார் என்று கணிக்கப்பட்டது. அதனால் திமுகவிடம் அண்டி பிழைக்கும் பலரும் திரு விஜய் அவர்களை விமர்சித்து வருவது குறிப்பிடத்தக்கது. அஜித் என்ற வாலிபர் காவல்துறையால் அடித்து கொல்லப்பட்ட நிகழ்வு தமிழகத்தில் ஒரு பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இதை ஒட்டி கடந்த நான்கு வருடமாக திமுக அரசில் பல காவல்துறை மரணங்கள் நடந்துள்ளது என்றும் அதற்கு நீதி கேட்டு திரு விஜய் அவர்கள் தலைமையில் சில தினம் முன்பு சென்னையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதில் விஜய் அவர்கள் பேசும்போது ஜெயராஜ் என்று கூறுவதற்கு பதிலாக தவறுதலாக ஜெபராஜ் என்று கூறிவிட்டார். அதற்கு திமுக ஆதரவு ஊடகம் செய்தி போட்டு திரு விஜய் அவர்களை கேலி செய்துள்ளது. தவறுதலாக கூறியதற்கே செய்தி போடும் திமுக பே ரோலில் இருக்கும் ஊடகம் சில தினம் முன்பு திரு ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது ஒரு திருக்குறளை சொல்லும் போது முயற்சி திருவினையாக்கும் முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும் என்று கூறுவதற்கு பதிலாக முயற்றின்மை இளமை புகுத்திவிடும் என்று கூறினார். அதை எந்த
முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இளமை புகுத்தி விடும்னு சொன்னார் வள்ளுவர்.
ஊடகமும் விவாத பொருளாக மாற்றவில்லை. காரணம், பெரும்பாலான ஊடகம் திமுகவின் பே ரோல் பட்டியலில் உள்ளது. சில வருடம் முன்பு கனிமொழி அவர்கள் கலந்து கொண்ட போராட்டத்தில் காவலுக்கு நின்ற பெண் காவலர்களை திமுகவை சேர்ந்தவர்கள் பாலியல் சீண்டல் செய்தனர். அதையும் பல ஊடகமும் பெரும் செய்தியாக்கவில்லை. இப்படி திமுக செய்யும் தவறுகளை கண்டு கொள்ளாமல் தன் மகனுக்கு போட்டியாளராக திரு விஜய் அவர்கள் உருவெடுப்பார் என்று அவரை டார்கெட் செய்து தனிப்பட்ட தாக்குதல்களை இணையத்தில் செய்து வருகின்றனர் திமுகவை சேர்ந்தவர்கள்.